நீ கரையில நிக்கிற, நான் கடலுக்குள்ள இருக்கேன். அதோட ஆழம் என்னன்னு தெரியாது, அதோட அடர்த்தி என்னன்னு தெரியாது, அதோட அழுத்தம் என்னன்னு தெரியாது. இந்த சமுத்திரம் கொடுக்கிற வலியோட வேதனை என்னன்னு உனக்கு தெரியவே தெரியாது. நீ நிக்கிற இடம் வேற, நான் வாழ்ற இடம் வேற. அரசு அதிகாரிகளின் ஆணவ வெறி. அத்திப்பட்டின்னு ஒரு கிராமம் இருந்தது. உங்களை யாருக்காவது தெரியுமா? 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 அந்த உப்பு காத்துல எங்க மக்களின் ஓலம் இப்போ கேட்கும். கரமண்ணு நெஞ்ச பொளந்து கிடக்கும். கற்பு கரசி அகலிக கல்லா போன மாதிரி என் கிராமமும் மண்ணா போச்சு. இனி எந்த ராமன் வந்தாலும் பிரயோஜனம் இல்லை. வங்க கடலுக்கு எங்க ஊர் ஜனங்க மேல கொல்ல பிரியம். வருஷ வருஷம் வந்துட்டு போகும். இடுப்பளவு தேங்கும், 20 நாள் தூங்கும். My Lord, எங்க ஊரை காப்பாத்தணும், எங்க உசுரை காப்பாத்தணும். ஒத்த சோரை கட்டி கொடுங்க கேட்டோம். அத்திப்பட்டிக்குள்ள வெள்ளம் வராம தடுக்கிறதுக்கு ஒரு அணைய கட்டி கொடுங்க கேட்டோம்.
மேற்கே விதைத்த சூரியனே, உன்னை கிழக்கே முளைக்க ஆணையிட்டோம். தோன்றிட ஏதும் தடை இருந்தால் உன்னை தோண்டி எடுக்கவே துணிந்து விட்டோம்.
கேட்டீங்களா?
என்ன புது கதை சொல்றீங்க?
இது கதை அல்ல, கருப்பு சரித்திரம். ரத்தம் முறையும்படியான ஒரு நெருப்பு காவியம்.
ஒரு கடற்கரை கிராமத்தை மெல்ல மெல்ல அழித்த அயோக்கியத்தனம், அரசு அதிகாரிகளின் ஆணவ வெறி. அத்திப்பட்டின்னு ஒரு கிராமம் இருந்தது. உங்களை யாருக்காவது தெரியுமா? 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 அந்த உப்பு காத்துல எங்க மக்களின் ஓலம் இப்போ கேட்கும். கரமண்ணு நெஞ்ச பொளந்து கிடக்கும்.
எங்களுக்கு தெரியல. ஆறாம்பண்ணை, அரஃபாத் நகர், குங்கராயக்குறிச்சி, மணக்கரை, ஒரு 15 கிராமம் இருக்குது சார். இந்த ஆற்றை தாண்டினா மட்டும்தான் அவங்களுடைய சூழ்நிலையே வந்து தெரியும். அதனால ஏதாவது முயற்சி எடுத்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆனால் அவங்களும் கவர்மெண்ட் சைட்லேருந்து எல்லா சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் ஆற்று இங்கேயே போக முடியல. அப்படிங்கிறப்ப ஆற்றை தாண்டுறது ரொம்ப ரிஸ்க்கு. அதனால் நேற்று சார் பேசினாங்க, அவங்க சின்ன ஒரு அமைச்சர் வந்தாங்க, உதயநிதி சார் எல்லாம் பேசினாங்க. நம்மளும் கூட தான் இருந்தோம். கொஞ்சம் ஏதாவது ஒரு வேறு சப்போர்ட் பண்ணால் நல்லாயிருக்கும். கொஞ்சம் அதை கொஞ்சம் தெரியப்படுத்துங்க.
சின்ன சின்ன தீக்குச்சிகள் சேர்ப்போம், தீ வளர்த்து பார்ப்போம், விடியல் வரும் முன்னே இருள் எரித்துச் செல்வோம். குட்டுப்பட்டு குட்டுப்பட்ட கூட்டம் குனிந்த கதை போதும், பொறுமை மீறும் போது புழுவும் புலியாகும். தீயின் புதல்வர்கள் உறங்குதல் முறையா, சிங்கத்தின் மீசையில் சிலந்தியின் வலையா, உயரத்திலே பயந்தவர் ஒன்றாய் திரட்டுவோம்.